அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் TNPSC group four preparation ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சிலபஸ் வைஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் கடந்த காணொலியில் நாம் நோட்டிஃபிகேஷன், ச பொது தமிழுக்கான சிலபஸ், திருக்குறள் தொடர்பான தகவல்களை பார்த்துருந்தோம். அடுத்தடுத்த காணொலியில் திருக்குறளில் இடம்பெற்றுள்ள இருபது அதிகாரங்களை ஒவ்வொரு அதிகாரமாக நாம் பார்க்க கூட போகிறோம். இன்றைய காணொலியில் முதலாவதாக நாம் பார்க்கக்கூடியது ஒழுக்கமுடைமை அதிகாரத்தில் உள்ள பாடல்கள் மற்றும் அதனுடைய பொருள் பார்க்க போகிறோம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கமே எல்லாருக்கும் மேன்மையை தருவதாக இருப்பதால் அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலானதாக எண்ணி காத்தல் வேண்டும். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. ஒழுக்கத்தை வருந்தியும் போற்றி காக்க வேண்டும். பலவற்றையும் ஆராய்ந்து போற்றி தெளிந்தாலும் அந்த ஒழுக்கமே வாழ்க்கையில் துணையாக விளங்கும். ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கம் உடையவராக வாழ்வதுதான் உயர்ந்த குடிப்பிறப்புக்கு எடுத்துக்காட்டாகும். ஒழுக்கம் தவறுகிறவர்கள் யாராயினும் அவர்கள் இழிந்த குடியில் பிறந்தவர்களாகவே கருதப்படுவர். மறப்பினும் ஒத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கங் குன்றக் கெடும். பார்ப்பான் தான் கற்ற வேதத்தை மறந்து போனாலும் பிறகு கற்றுக்கொள்ளலாம். ஆனால் அவன் பிறந்த குலத்திற்கு ஏற்ற மேலான ஒழுக்கத்திலிருந்து தாழ்ந்தால் அவன் குலம் கெடும். அழுக்காறுடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை ஒழுக்கமிலான்கண் உயர்வு. பொறாமை உடையவரிடத்தில் ஆக்கம் இருக்காது. அதுபோல ஒழுக்கம் இல்லாதவனுடைய வாழ்க்கையில் உயர்வு இருக்காது. ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக் கரிந்து. ஒழுக்கம் இழந்தால் தனக்கு குற்றம் உண்டாகும் என அறியும் மன உறுதி உடைய பெரியோர் கடினமே என்றான் என்றானாலும் என்றாலும் ஒழுக்கத்திலிருந்து விலக மாட்டார். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப் பழி. ஒழுக்கத்தால் எவரும் மேம்பாட்டை அடைவர். ஒழுக்கத்திலிருந்து தவறுதலால் அடைய தகாத பெரும் பழியை அடைவர். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நல்லொழுக்கம் இன்பமான நல்வாழ்க்கைக்கு காரணமாக இருக்கும். தீயொழுக்கம் எப்போதும் துன்பத்தை கொடுக்கும். ஒழுக்கமுடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயாற் சொலல். தவறியும் கூட தம் வாயால் தகாத சொற்களை சொல்வது ஒழுக்கம் உடையவர்களிடம் இல்லாத பண்பாகும்.
உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். அறிவு ஒழுக்கங்களால் சிறந்தவர்களோடு ஒத்து நடத்தல் வேண்டும். அப்படி நடக்காதவர் பல நூல்களை கற்றறிந்த போதிலும் அறிவில்லாதவரே ஆவார்.